This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் ஷேர் மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பை ரொம்பவே ஈஸியான கொஞ்சம் வித்தியாசமான மெத்தட்ல பண்ண போறேன். வாங்க இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். நான் இன்னைக்கு குழம்பு பண்றதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை முதல்ல நல்லா கழுவிட்டு ஈரத்தை தொடச்சதுக்கு அப்புறமா இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாய் வச்சுக்கலாம். 3ல இருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காயில ஆட் பண்ணிடலாம். வெண்டைக்காய் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா சிம்ல வச்சு மூடி போட்டு மூடி அப்பப்போ ஓப்பன் பண்ணி cook பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இதை எடுத்துடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு தக்காளி நான் ஆட் பண்றேன். அடுத்து அரை பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஒரு பச்சை மிளகா, 2 பீஸ் தேங்காய், கொஞ்சமா கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததா அதே கடாயில 2ல இருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு லைட்டா வெடிச்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு 2 பெரிய வெங்காயம் பொடியா நறுக்கி ஆட் பண்றேன். கூடவே 4ல இருந்து 5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமா கருவேப்பிலை போடுறேன். கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்டையும் ஆட் பண்ணிடலாம்.
இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ போட்டுக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை சிம்ல வச்சு மூடி வச்சிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும், அந்த அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இது கூட ஒரு எலுமிச்சம் பழ அளவுக்கு புளியை கரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் cook பண்ணால் போதும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது கூட ஃப்ரை பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காயை ஆட் பண்ணிடலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு மூடி நம்ம cook பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி போட்டு மூடி சிம்ல வச்சு 4லேருந்து 5 நிமிஷம் போல cook பண்ணா போதும், நமக்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நான் 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கேன். குழம்பு ஃபுல்லாகவே cook ஆயிருச்சு. ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா cook ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஞ்சம் வித்தியாசமான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த குழம்பை இதே மெத்தட்ல பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த recipe யை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.